மதிய சாதத்துக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப யூனிக்கான நெல்லிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 இன்ச் அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், 1 ஸ்டார், 4 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 கொத்து கறிவேப்பிலை, 6 வரமிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தா இது நல்லா வறுபட்டுரும். அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு 8 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே 3 இன்ச்லேருந்து 4 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இந்த தேங்காயும் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 1 கப் அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் அதை சேர்த்துக்கலாம். கொட்டையோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே பானையில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானது அரை டீஸ்பூன் கடுகு, 1 வரமிளகாய், 1 கொத்து கறிவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறினதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு நிறையா கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த கொட்டையோடு சேர்த்துறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி கொட்டையெல்லாம் இல்லாமல் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது நீங்கள் கட் பண்ணி கொட்டை இல்லாமல் சேர்த்துறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணதுக்கப்புறம் இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் இது நல்லா குக்காகி வரும்போது சுண்டி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இங்கே வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு பேனை கவர் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடலாம். இடையில வேணால் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காக மாறி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி பதத்தில் வந்துருச்சு. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டான யூனிக்கான நெல்லிக்காய் குழம்பு வந்து ரெடி. ஸோ இந்த நெல்லிக்காய் குழம்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த குழம்பு நீங்கள் 2 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த நெல்லிக்காய் குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.